நீங்கள் எப்போதாவது நினைத்ததுண்டா, இப்ப இப்படி என்னை நம்பி முதலீட்டாளர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு உண்மையாகவே நான் நியாயமான ஒரு செயலை செய்கிறேன்.
ம். ம்.
சில வேளைகளிலே பங்குச்சந்தை என்பது நாம் எதிர்பார்ப்பது கூட நடப்பதல்ல, அது தானாகவே நடக்கும், அதை புரிந்து கொள்வது தான் நாம், சரிதானே?
ம். உண்மை.
அப்படியான சூழலிலே உங்கள் உங்கள் வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் எப்படி அந்த அழுத்தத்தை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்வீர்கள்? அந்த வாடிக்கையாளர்களை எப்படி நீங்கள் அதனை நகர்த்தி செல்வதற்கு அமைப்பீர்கள்?
உண்மை. அம் அதாவது எங்களை நம்பி ஒரு வாடிக்கையாளர், ஒரு இன்வெஸ்டர், முதலீட்டாளர் எங்களை நம்பித்தான் வருவார். அதாவது ராகேஷ் போய் கதைத்து வாங்கோ, பங்குச் சந்தையிலே முதலீடு செய்யுங்கோ, இவ்வளவு காசு போடுங்கோ, இந்த இந்த பங்குகளை வேண்டுங்கோ என்ற அடிப்படையிலே சில ஆலோசனைகளை நாங்கள் வழங்குவோம். அதன் அடிப்படையிலே முதலாவது ஒன்றுமே தெரியாத ஒரு முதலீட்டாளனாக இருந்தால் நம்பிக்கையில் தான் வருவார்.
ம்.
ஆகவே நாங்கள் நம்பிக்கையிலே நல்ல எண்ணத்தோடு பங்குச் சந்தையிலே பங்குகளை வேண்டுவதற்கு நாங்கள் ஆலோசனை செய்வோம். ஆனால் கடந்த பதினைந்து வருடங்களிலே எங்கள் நாட்டிலே இந்த பங்குச் சந்தை என்பது அ மிகவும் மோசமான அளவிலே அ பாதிக்கப்பட்ட ஒரு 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 இண்டஸ்ட்ரி பங்குச் சந்தை. காரணம், அதிலே பல இழந்தவர்கள் தான் அதிகம். ஆனால் இதெல்லாம் எங்களுடைய கண்ட்ரோலை தாண்டிய விடயம். பியாண்ட் அவர் கண்ட்ரோல் என்று சொல்வாங்க. சில நேரங்களிலே எங்களோட கையில் இருக்காது. நாளைக்கு பங்குச்சந்தை என்ன நடக்கப் போகுதுன்றது எங்களோட கையிலே இருக்காது. எங்களுக்கு தெரியாது. எதிர்வு கூறக்கூட முடியாது.
ஸ்வட் அனலைசிஸிலே அந்த அந்த கிளைமேட் மற்றும் கண்ட்ரி சுச்சுவேஷன் சொல்லப்படுறது இங்கே பெரிய அளவில் பாதிக்கும்.
பாதிக்கு இப்போ ஒரு ஒரு பங்கொன்றை நாங்கள் வேண்டுகிறோம். ஒரு முதலீட்டாளர்களுக்காக நாங்கள் வேண்டுகிறோம். அ ஒரு ஐந்து நாள் ஆறு நாள் வைத்திருக்கிறோம். அதுக்கு பிறகு பார்த்தால் ஏதாவது ஒரு அரசியல் ரீதியான ஒரு குழப்பம் ஒன்று வந்துவிடும். உடனடியாக அது இவ்வளவும் விழுந்துவிடும். திருப்பி கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் கழித்து திருப்பி வேண்டுவோம். திருப்பி பார்த்தா சர்வதேச ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிடும். திருப்பி விழுந்துவிடும். எங்கள் நாட்டிலே ஜனாதிபதி மாறினால் என்ன, ஒரு அமைச்சர் மாறினால் என்ன, அல்லது ஒரு கொள்கையிலே மாற்றம் ஏற்பட்டால் என்ன, எல்லாத்துக்கும் பங்குச்சந்தை சரிந்து விடும். விழுந்து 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 போகும். அப்பொழுது எங்களை முதலீட்டாளர்கள், எங்களை நம்பி முதலீட்டவர்கள் நட்டப்படுகிறார்களே என்ற ஒரு ஏக்கம் மனதுக்குள்ளே இருக்கும். மிக கஷ்டமாக இருக்கும். அந்த ஒரு தாக்கம், ஏதாவது நாங்கள் உள்ள சுத்தியோடு முதலீட்டாளர்களுக்கு ஆலோசனை வழங்குகின்ற பொழுது, அவர்களும் எங்களை முழுமையாக நம்பி வருகின்ற பொழுது, நம்பிக்கைக்கு பாத்திரமா நாங்கள் தொழில்பட்டாலும், அவர்களுக்கு தேவையான அந்த ஆப்ஜெக்டிவ் இலக்கை அடைய முடியாமல் போகிறது, நட்டம் வருகிறது என்று வருகின்ற பொழுது எங்களுக்கு அதை தாங்க முடியாது. அது எங்களுக்கு ஒரு பெரிய மன அழுத்தத்தை எங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் இந்த இந்த துறை சில வேளைகளிலே அதிக மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு துறையாகவும் இருக்கும். ஏனென்றால் உதாரணமாக நீங்கள் கஜமுகன் எனக்கு தெரிந்தவர், ஒரு பத்து லட்சம் ரூபா முதலீடு செய்கிறீர்கள், நல்ல பங்குகளைத்தான் நான் வேண்டி இருக்கிறேன். இன்னும் இன்னொரு காரணங்கள் காரணமாக பங்குச் சந்தையில சரிந்து விழுகிறது, அதனுடைய முதலீட்டினுடைய தொகை ஐந்து லட்சமாக வருகிறது. உங்களுக்கோ இப்பொழுது பணம் தேவை, ஒரு வருடம் ஆகிவிட்டது, பணம் தேவை, கொடுக்க முடியவில்லை, நட்டத்திலேயாவது வித்துத்தா என்று சொல்லி நீங்கள் சொல்லுகின்ற பொழுது பத்து லட்சம் ரூபா போட்ட கஜமுகன் அஞ்சு லட்சம் ரூபாவோடு போகிறாரே என்றது கஜமுகனுக்கு மட்டும் கவலை அல்ல, எனக்கும் மாறா கவலையாக இருக்கும்.
பெரும் காயப்பாக இருக்கும்.
அது ஒரு முதலீட்டு ஆலோசகருடைய உணர்வு. ஒரு வாடிக்கையாளர் எல்லோரும் எந்த நேரத்திலும் சந்தோஷமாக இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது.
ம்.
இருந்ததும் குறைவு.
ம்.
சந்தோஷமாக இப்பொழுது கொஞ்ச காலமாக இருக்கிறார்கள், நீண்ட காலமாக இல்லை. அதெல்லாம் நாங்கள் சுமந்து கொண்டு போவோம். எங்களுடைய எங்களுடைய கஷ்டங்களுக்குள்ளே எங்களுடைய வாடிக்கையாளர்கள் கஷ்டமும் ஓடிக்கொண்டே இருக்கும்.